டிசி ஆபீஸ் முறையில சொல்லிட்டாங்களா? ஆர்டர் காப்பி கொடுங்க, நாங்க
நான் ஓட்டல.
டிசி ஆபீஸ்ல இருக்கு, இங்க கிடையாது. அதுக்கு வந்து அலோவ் பண்ண முடியாது.
எப்படி? இல்ல இல்ல, எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பேஸ் பண்ணி ஒரு ஜிடி காமிங்க சார்.
அதுதான் சார் சொல்றேன் உங்ககிட்ட நான்.
ஜிடி காமிங்க சார்.
அதை தான் சார் சொல்லிக்கிறேன்.
ஜிடி காமிங்க சார்.
சொல்லியாச்சு உங்ககிட்ட, சொல்லியாச்சு.
ஜிடி காமிங்க. ஜிடி காமிங்க. ஜிடி காமிங்க.
சொல்லியாச்சுன்ற அப்புறம் ஜிடி காட்டினா
ஜிடி காமிங்க, நாங்க சொல்றோம்.
சொல்லியாச்சு, அவ்வளவுதான். அலோடு இல்லை, அவ்வளவுதான்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு விஷயம், சென்னை பழவந்தாங்கல் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஸோ பரணிமலை அந்த ஏரியா சைடில் கிட்டத்தட்ட தளபதியோட போஸ்டர்ஸ் எல்லாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. யார் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா காவல்துறை. ஸோ வேடிக்கையாக இருக்குல்ல. ஸோ இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் நியூ இயர் அதுவும் உங்களை விஷ் பண்ணி தான் ஒரு வீடியோ ஒன்று ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆக்சுவலாக அதுதான் நீங்கள் பார்க்க வேண்டியது. ஸோ அதுக்கு நடுவில் ஒரு இன்சிடென்ட் நடந்த உடனே இமீடியட்டாக இந்த விஷயம் மக்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணுன்றனால இந்த வீடியோ அதுக்கு முன்னாடியே இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா போக போக பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகள் ரொம்ப மோசமாகிட்டு இருக்கு. முக்கியமாக நம்ம தமிழக வெற்றி கழகத்தை ஒரு அடி கூட நவுறக்கூடாதுன்றதுல தமிழக அரசு ரொம்ப கூர்மையாக வந்து அந்த விஷயத்தை கவனிக்கிறாங்கன்ற விஷயம் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அது எதை பற்றி சொல்கிறேன்னு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை மாதிரி ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஜனநாயக நாடுன்னு தெரியும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா சென்னை மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுன்னா இது நம்ம யார்கிட்ட போய் கேட்குறதுன்னு ஒரு ஐடியாவும் இல்லை. நேற்று பார்த்தீங்கன்னா பாலிமரில் 2-3 நியூஸ் சேனல்ஸில் இந்த விஷுவல்ஸ் பார்த்தேன். நம்ம கழக தோழர்கள் பார்த்திங்கன்னா அதாவது நியூ இயர் அதுமா நியூ இயரை விஷ் பண்ணி ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள்னு சொல்லி போஸ்டர்ஸ் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல இது நாங்கள் மக்கள் இயக்கமாக இருக்கும்போதும் சரி, நற்பணி மன்றமாக இருக்கும்போதும், ரசிகர் மன்றமாக இருக்கும்போதும் பார்த்திங்கன்னா நியூ இயருக்கு ஏரியாவில் பேனர் அடிக்கிறதும் போஸ்டர் ஒட்டுறதும் வழக்கங்கள் தான். நீங்கள் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா இந்த ஜெராக்ஸ் எல்லாம் எடுத்து வீட்டு வாசலில் நிறைய தெருக்களெல்லாம் நம்ம ஒட்டுவோம். நம்ம ஒரு பேர் வச்சுப்போம், கேங்ஸ்டர்ஸு இல்லை டீம் ஆர்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேரை வச்சு நம்ம பேரெலாம் போட்டு சென்டரில் நம்ம தலைவர் விஜயண்ணனோட ஃபோட்டோ போட்டு பல வருஷமாக நம்ம இதை பண்ணிட்டு தான் வரோம். ஸோ அப்போல்லாம் எந்த பாதிப்பும் இருந்ததில்லை. நிறைய கட்சி தலைவர்களும் நிறைய பேரும் பார்த்திங்கன்னா போஸ்டர்ஸ் அடிப்பாங்க, விஷெல்லாம் தெரியப்படுத்தி கிறிஸ்மஸ்க்காக இருந்தாலும் அவங்க விஷ் தெரியப்படுத்தி அடிக்கிறது வழக்கமான விஷயம். இதில் எந்த தடங்களும் இது வரைக்கும் வந்ததில்லை. அதுவும் 2025 இந்த விஷயம் நடந்திருக்கணும் போது ஸோ நம்ம பின்னோக்கி போயிட்டுருக்கோமா, இல்லை இது பேசிக்கான விஷயம் கூட ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் கூட இல்லாமல் காவல்துறை இதுக்கு துணை நிற்கிறாங்கன்னும் போது வெக்கமாக இருக்குது நிஜமாவே சொல்லப்போனால். அதாவது நியூ இயர் அதுக்கு புத்தாண்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா சென்னையில் போஸ்டர் அடிச்சிருக்காங்க. ஸோ நைட்டோட நைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர்லாம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஸோ நிர்வாகிங்க 4 பேரை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஸோ அவங்க கேட்குறாங்க, எதுக்கு எங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க, ஏன் போஸ்டர் ஒட்டக்கூடாது, நாங்கள் நாளைய முதல்வர்னு போடல, வருங்கால முதல்வர்னு போடல, அந்த மாதிரி எந்த வசனமும் இல்லையே போஸ்டரில். பொங்கல் வாழ்த்து, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்து தான் போட்டிருக்கோம். ஸோ இதுக்கு ஏன் நீங்கள் ஒட்டக்கூடாதுன்றீங்க? அதாவது வால் போஸ்டர் தெருக்கில் ஒட்டுவாங்க தெரியுமா, அந்த வால் போஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒட்டக்கூடாதான். இது மேல் இடத்துலேருந்து ஆர்டர் வந்திருக்கு, நீங்கள் யாரும் இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதை பறிமுதல் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ கேவலமாக இருக்குது. ஒரு 2 நாள் முன்னாடி நான் போட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, எனக்கு நடந்த சம்பவம். பார்க்கலன்னா தயவு செஞ்சு அதை போய் பாருங்கள். எங்களோட போர்டு, அதாவது மன்றம் பேர் பலகை போர்டு பார்த்தீங்கன்னா திறக்க விடாமல் அந்த போர்டை அவுத்து அதை எடுத்துகிட்டு போனாங்க. கொடி கம்பத்தை அவுத்து எடுத்து வைக்க சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் காங்கிரீட்லாம் போட்டிருக்கோம், இல்லை நீங்கள் அதை அவுத்து தான் வைக்கணும்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டு ஏசி லெவல்லேருந்து நிறைய பேர் வந்து அந்த ஈவெண்ட்டை நடக்க விடாமல் அந்த போர்டையும் கொடியும் எல்லாம் கழட்ட வச்சு, ஸோ கடைசியில் போர்டு திறக்காமல் நாங்கள் அந்த குழந்தைங்களுக்கு நோட்டு புத்தகம் கொடுத்தோம். எவ்வளோ அசிங்கமாக இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒரு தளபதி ரசிகனா எங்கள் அண்ணன் போர்டை திறக்க விடாமல் அந்த இடத்துல நிகழ்ச்சி பண்ணது எனக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்தது தெரியுமா? ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போது போஸ்டர் ஒட்டக்கூடாது. தெருக்களில் எவ்வளோ சினிமா போஸ்டர்ஸ் இருக்குது, எவ்வளோ அரசியல்வாதிங்க போஸ்டர் ஒட்டாங்க, எவ்வளோ கண்டன போஸ்டர்ஸ் வந்திருக்கு. இவ்வளோ போஸ்டர் இருக்கும்போது ஒரு வாழ்த்து, பொங்கல் வாழ்த்து, நியூ இயர் வாழ்த்து சொல்கிற ஒரு போஸ்டரை ஒட்டக்கூடாதுன்னு சொல்லும்போது அவங்க கேட்குறாங்க. அந்த 4 பேரை கூப்பிட்டு வந்திருக்காங்க ஸ்டேஷனுக்கு, நம்ம தோழர்கள் தான். அவங்க கேட்குறாங்க, அங்கே இருக்கிற ரைட்டர்கிட்ட பேசுகிறாங்க, ஏன் சார் போஸ்டர் ஒட்டக்கூடாது, நீங்கள் ஏதோ ஆர்டர் வந்திருக்குன்றீங்க, அந்த காப்பியை காட்டுங்க, வந்திருக்கு, ஏதோ ஜிடி வந்திருக்குன்றாங்க, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அந்த வந்திருக்குன்னு சொல்கிறீங்களா, அந்த காப்பியை காட்டுங்க, அந்த விஷுவல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். அவர் வந்து வந்திருக்கு சார், எங்களுக்கு இல்லை டிசிக்கு வந்திருக்கு, டிசி எங்களுக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க, நீங்கள் இனிமேல் ஓட்டக்கூடாது அப்படின்றாங்க. எவ்வளோ கேவலமாக இருக்குது இது. எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லைங்க. நிஜமாவே சொல்கிறேன், ஏடிஎம்கேக்கு வந்ததில்லை, பிஜேபிக்கு வந்தது கிடையாது. ஸோ எவ்வளோ கட்சிகள் தமிழகத்தில் எவ்வளோ கட்சிகள் இருக்குது, திருமாவளவன் சார் இருக்கார், சீமான் சார், இந்த மாதிரி ஏகப்பட்ட கட்சிகள் இருக்கும்போது இவங்க யாருக்குமே வராத அழுத்தமும் இந்த குடைச்சலும் ஏன் தமிழக வெற்றி கழகத்துக்கு வருது? செவுத்துல ஒரு வால் போஸ்ட் ஒட்ட முடியல எங்களால். ஏன் எவ்வளோ சரி போர்டு ஓப்பன் பண்ண முடியல, கொடியேற்ற முடியல, அது ஒரு பயம் சொல்லலாம், ரீசன். இவங்களை இப்படி விட்டால் இந்த ஏரியாவில் இவங்க வளர்ந்துட்டே போயிடுவாங்கன்றனால அதை தடுக்கிறாங்க. ஓகே, போஸ்டர் எவ்வளோ சினிமா போஸ்டர்ஸ் வருது, எவ்வளோ கட்சிகள் போஸ்டர் வருது, அதெல்லாம் இருக்கும்போது போஸ்டரை கூட ஏன் தடுக்கிறாங்க? அது அந்த போஸ்டர் அந்த அடித்து வச்சிருக்காங்களா, அதை மொத்தமாகவும் பிடிக்கிட்டு போயிட்டுருக்காங்க, நீங்கள் ஒட்டவே கூடாதுன்ட்டு. சென்னை சிட்டிக்குள்ளே இது நடந்திருக்குங்க. இது எப்படி நம்ம இதை கடந்து எப்படி போகிறதுனே தெரில. அந்த நியூஸ் சேனலில் அந்த வீடியோஸ் பார்த்தோன்னா ரொம்ப கோவம் வந்துச்சு. அதை அவர் உட்காந்து அந்த ரைட்டரை பேசுகிறாரு, அந்த காவல் நிலையத்தில் பேசுகிற நிர்வாகிங்கிட்ட, ஒட்டவே கூடாதுங்க, நக்கலாக சொல்கிறேன், ஒட்டவே கூடாதுங்க, அதெல்லாம் முடியாதுங்க அப்படின்றாங்க. இது நாளைக்கு எனக்கும் நடக்கும். இப்போ போர்டு ஓப்பனிங்கை பற்றி நான் ஆல்ரெடி நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், கொடியேற்ற இல்லைன்ட்டு. எனக்கு நடக்கும்போது அந்த விஷயம் தெரிஞ்சு சுற்றி சுற்றி எனக்கே வந்திருக்கு. இந்த போஸ்டர் மேட்டர் திரும்பவும் எங்களுக்கும் வரும். இப்போ எங்கள் தோழருக்கு நடந்திருக்கு, நாளைக்கு எனக்கும் வரும். நாளைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இதை பண்ணுவாங்க. விஜய் அவர்களோட முகம் எங்கேயுமே தெரியக்கூடாது பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. எங்கெங்கே இருக்கோ அதெல்லாம் கிழிக்க, அதாவது கார்பரேஷனை விட்டு கிழிக்க கூட செய்வானுங்க. நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ இதுக்கெல்லாம் என்ன தீர்வு, என்ன பண்ணணும், இது ஒரு ஐடியாவும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இது தளபதி விஜய் என்ன களத்தில் இறங்குனப்போ இது வேற மாதிரி ஆகும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவரோட கோவத்தை நீங்கள் தூண்டுறீங்க, உங்களுக்கு தெரியாது. ஸோ அவர் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறாருன்னு நினச்சி எல்லாரும் பொறுமையாக போயிட்டுருங்க. ஆனால் அவர் இறங்கிட்டாருன்னு வைங்க, முடிஞ்சது கதை. அது இந்த இடத்துல ஒரு வார்னிங்காக கூட நான் தெரியப்படுத்திக்கிறேன். இதை யார் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, இது எந்த அளவுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறோம், அவங்களுக்கு இதெல்லாம் மிகப்பெரிய ஆபத்து. எங்களை அப்படியே விட்டிங்கன்னா நாங்கள் பாட்டுக்கு விஜய் நான் எழுதின அந்த கடிதத்தை மக்கள்கிட்ட சேர்த்துருப்போம். ஸோ போஸ்டர் ஓட்டி நாங்கள் நியூ இயர் அதெல்லாம் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இது அப்படியே அமைதியாக முடிஞ்சிருக்கும். நீங்கள் எங்கள் அண்ணனோட கடிதத்தை கொடுக்காம பிளாக் பண்ணீங்க, அது ஒரு பெரிய நியூஸ் ஆகிடுச்சு. எங்கள் பொதுச் செயலாளர் அரெஸ்ட் பண்ணீங்க, அது ஒரு மிகப்பெரிய நியூஸ் ஆகிடுச்சு. ஸோ இப்போ போஸ்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழக அரசுக்கு நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் தேவையில்லாமல் ஒரு ஆபத்தை தூக்கி உங்கள் வேட்டிக்குள்ளே விட்டுக்கிறீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரிஸ்கில் போய் முடிய போகுது. 2026 இதுக்கான விளைவுகள் மிக பெருசாக இருக்க போகுது. கண்டிப்பாக இது மக்களுக்கு தெரியப்படுத்தணும். விஜய் அவர்களோட போஸ்டரை ஒட்ட விட மாட்டுறாங்கன்றத மக்களுக்கு இதை தெரியப்படுத்தணும். என்னடா அவரோட போஸ்டரை கூட ஒட்ட விட மாட்டுறாங்களேன்னு சொல்லி மக்கள் உணரணும் இந்த விஷயம். அதனால தான் இந்த வீடியோ வந்து இமீடியட்டாக நான் இன்றைக்கி ரிலீஸ் பண்ண வேண்டிய வீடியோவை அப்படியே போஸ்ட்போன் பண்ணிவிட்டு இமீடியட்டாக இந்த வீடியோ போட காரணமே இதுதான். ஸோ இதுக்கெல்லாம் நீதி எப்போ கிடைக்கும்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இது கூடிய விரைவில் எனக்கு தெரிஞ்சு எங்கள் தலைமையிலேருந்து இதுக்கான ஸ்டெப்பு ஒரு மிகப்பெரிய ஸ்டெப்பு எடுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதை பார்க்குற பொதுமக்கள் நீங்கள் சொல்லுங்கள், இதை என்ன பண்ணலாம், இதை அடுத்த கட்டத்துக்கு எப்படி நம்ம அப்ரோச் பண்ணலாம், இதுக்கு என்ன மூவ் எடுக்கலான்றதை நீங்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ நியூ இயர் விஷ் பண்ணி ஒரு பாசிட்டிவான வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இந்த நேரத்தில் ஒரு ஆதங்கத்தோடும் கோவத்தோடையும் ஒரு கண்டிக்கத்தக்க இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணுறதுல எனக்கு வருத்தமாக இருந்தாலும் ஸோ அடுத்த கட்டத்தை நகர்ந்து நம்ம போயே ஆகணும். அது இந்த நேரத்தில் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ நிறைய வீடியோஸ் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் நிறைய போராட்டங்களை பற்றியும் நம்ம போராட போகிற நிறைய விஷயங்களை பற்றியும் பேக் டு பேக் நம்ம சேனலில் நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டனும் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய வீடியோஸ் உயிர் உள்ள வரை தளபதியை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா டேக்கர், பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
வந்து வாசகம் எதுவுமே போடல. இந்த மாதிரி இப்போ வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம், நாளை முதல்வர் எதுவுமே நாங்க போடல. நாங்க வந்து ஒரே வார்த்தை ஐயா, நாங்க வந்து பொங்கல் வாழ்த்து மற்றும் நியூ இயர் வாழ்த்து மட்டும் போட்டிருக்கோம்.
இந்த இது கூட சொல்றேன், அதை கூட பண்ணக்கூடாதுன்னு
ஆர்டர் காப்பி கொடுங்க. அட்வொகேட் ஆர்டர் காப்பி
ம் டிசி ஆஃபீஸ்ல இருக்கு.
டிசி ஆபீஸா?
ஆமா,
நீங்க வந்து ஒரு காவல்துறை ஆய்வாளர்ல முறையில நீங்க வந்து கரெக்டா பிரின்சிபலா மெயின்டைன் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய இதுல ஆர்டர் காப்பியை வச்சிருக்கணும்.
அதுதான்
அப்படி இருக்கும்போது டிசி ஆபீஸ் எப்படி சொல்றீங்க?
டிசி ஆஃபீஸ்ல இருக்கு. அங்கிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் மைக்ல சொன்னாங்க, நான் சொல்றேன்.
எப்படி டிசி ஆபீஸ் முறையில சொல்லிட்டாங்களா? ஆர்டர் காப்பி கொடுங்க, நாங்க ஒட்டுறோம்.
டிசி ஆஃபீஸ்ல இருக்கு, இங்க கிடையாது.
டிசி ஆபீஸ் சொல்றீங்களா, ஆர்டர் காப்பி கொடுங்க.
அதுதான் சொல்றேன், டிசி ஆஃபீஸ்ல இருக்கு.
இருங்க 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 இருங்க.
இருங்க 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 இருங்க, அவர் பேச பேச.
ஆர்டர் காப்பிங்கிறது ஒரு முறையில இருக்கணும். டிசி ஆபீஸ்னு சொன்னீங்க, டிசி ஆபீஸோட ஆர்டர் காப்பி கொடுங்க.
டிசி ஆஃபீஸ்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க, ஒட்டக்கூடாதுன்னா அதனால அலோவ் பண்ணல.
எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க? எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பேஸ்
புரியல. டிவிக்கு நீங்க நைட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது டிவிக்கு, அதுக்கு வந்து அலோவ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
எப்படி? இல்ல எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் பேஸ் பண்ணி ஒரு ஜிடி காமிங்க சார்.
அதுதான் சார் சொல்றேன் உங்ககிட்ட நான்.
ஜிடி காமிங்க சார்.
அதை தான் சார் சொல்லிட்டு வரேன்.
ஜிடி காமிங்க சார்.
சொல்லியாச்சு உங்ககிட்ட, சொல்லியாச்சு.
ஜிடி காமிங்க. ஜிடி காமிங்க. ஜிடி காமிங்க.
சொல்லியாச்சுன்ற அப்புறம் ஜிடி காட்டினா எப்படி ஜிடியை காட்ட முடியாது உங்களுக்கு?
ஜிடி காமிங்க, நாங்க சொல்றோம்.
சொல்லியாச்சு, அவ்வளவுதான். அலோடு இல்லை, அவ்வளவுதான்.
போதும்.